மட்டக்களப்பு குறிஞ்சாமுனையில் அவதரித்து திருமண பந்தத்தின் காரணமாக கன்னங்குடாவை வசிப்பிடமாக கொண்டு கலை இலக்கிய பணியாற்றி வரும் கந்தையா ரெட்ணையாவை தென்றலின் தேடல் வாயிலாக வெளிக்கொணர்வதில் தென்றல் பெருமை கொள்கிறது.
குறிஞ்சாமுனையில் கந்தையா பாலாத்தை அவர்களுக்கு நான்காவது மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ரெண்டாம் தேதி பிறந்தேன். எனக்கு மூத்தவர்கள் மூன்று பேர், இளைய சகோதரங்கள் இரண்டு பேர். மற்றும் குறிஞ்சாமுனை ஆனத்தனக்கான பாடசாலையில் ஐந்தாம் ஆண்டு வரை கல்வி கற்று விட்டு ஆறாம் ஆண்டுக்கு கன்னங்குடா மகா வித்தியாலயத்தில் சேர்த்து கொள்ளப்பட்டேன். ஆறாம் ஆண்டிலிருந்து ஜிசி ஜிசிஓஎல் சாதாரண தரம் வரை கன்னங்குடா மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்றுள்ளேன். கல்வி வீட்டு கஷ்ட நிலையாலும் அந்த நாளையில் கன்னங்குடா மகா வித்தியாலயம் ஓயல் வரையும் தான் நடைபெற்றது. ஏஎல் வரைக்கும் தரம் உயர்த்தப்படாமல் இருந்த காரணத்தாலும் அயலூர் சென்று கல்வி கற்க முடியாத காரணத்தால் ஓயல் உடன் எனது படிப்பை நிறுத்திவிட்டேன். கன்னங்குடா உபதவாலகத்தில் பதினைந்து வருடமாக சாதாரணமாய் தொண்ணூறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ரெஸ்ட் சப்ஜெக்டாக பதிவு பதிவு செய்யப்பட்ட பயிலாளராக கடமையாற்றி வந்தேன். பின்பு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாவற்காட்டு தவாலகத்துக்கு என்னை தபால் சேவகராக நியமனம் பெற்று அங்கு சென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் முதலாம் தேதி வரையும் எனது கடமையை மேற்கொண்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒன்பது ஒன்று வேலையிலிருந்து ஓய்வு பெற்று பெற்றுள்ளேன். தற்போது வீட்டிலே இருந்து கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள் எழுதுவதும் அப்படி ஓய்வு நேரங்களில் இலக்கிய துறையில் ஈடுபடுவதும் விவசாயம் செய்வதிலுமே பொழுது போய்கொண்டிருக்கிறது.
இதில் குறிப்பிட வேண்டும் என்னவென்றால், நான் மட்டக்களப்பு குறிஞ்சாமுனையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கன்னங்குடா கிராமத்தில் கல்பனாவை திருமணம் செய்து அதில் இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். ஒன்று மிதுஷா, அடுத்த வரும் பெயர் ரெசினா. இரு பிள்ளைகள், இருவரும் தற்போதைய நிலையில் இருவரும் திருமண வாழ்வில் இணைந்து அவர்கள் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டு மோகமும் விபரீத காதலும் எனும் நாடகம், பிறகு டிஸ்கோ கூத்து ஒன்று எழுதி கொடுத்து அதையும் கண்ணகி முத்தமிழ் மன்ற உறுப்பினர்களால் நடித்து மேடையேற்றப்பட்டது. பாலு தந்த வடிவேலன் எனும் டிஸ்கோ கூத்தொன்று மேடையேற்றப்பட்டுள்ளது. இப்படி பல கவிதைகள் நாடகங்களை எழுதி பின்பு கண்ணையம்மன் ஆலயத்தை பற்றி கண்ணையம்மன் பேரில் கும்மி பாடல், காவடி பாடல் இவற்றை பாடி வெளியிட்டுள்ளோம். மற்றும் நிறைய கவிதைகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட கவிதைகளை எழுதி உள்ளேன். ஆனால் இதுவரை எந்த கவிதைகளும் புத்தக வடிவில் வெளிவரவில்லை. வானொலியிலும் பத்திரிகையிலும் வெளிவந்த அதுடன் அப்படியே உறக்க நிலையில் உள்ளது. ஏனென்றால் இங்கே உள்ள எந்த கழகங்களோ மன்றங்களோ சங்கங்களோ எந்த ஒரு தனிநபரோ எனக்கு அந்த ஆக்கங்களை புத்தக வடிவில் வெளியிடுவதற்கு உதவி செய்யவில்லை. அதனால் எனது குடும்ப கஷ்டமும் எனது தொழிலில் உண்டான வருமானம் போதா நிலையாலும் புத்தகம் வெளியிடாமல் அவற்றை கையெழுத்து பிரதியாகவே இதுவரைக்கும் அப்படியே தேங்கியுள்ளது. தற்போதும் கூட என்ன சில ஆக்கங்கள் எழுதி வருகிறேன். அந்த என்னை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வவுணதீவு மண்முனை மேற்கு பிரதேச செயலகம் நடத்திய கலாச்சார விழாவில் இலக்கிய துறைக்கு பணியாற்றிய அமைக்காக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார்கள் பட்டுள்ளேன். அதன்பின் தென்றல் சஞ்சிகை அறுபதாவது இதழ் வெளியீட்டின் போது தென்றல் ஆசிரியர் திருவாகரன் ஐயா அவர்களால் இலக்கிய பணிக்கு ஆக நான் செய்துள்ள சேவையை பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்ட பட்டுள்ளேன். இதுவரை போட்டிகளில் கவிதை போட்டி, சிறுகதை போட்டி என்று பல போட்டிகளில் கலந்து கொண்டு முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் மூன்றாம் இடம் என்ற முறையே பல சான்றிதழ்களை பெற்றுள்ளேன். தற்போதும் கதிர்காமக்கந்தன் பதி கால்நடை யாத்திரை சென்று வந்த பின்பு கதிர்காமக்கந்தன் மேற்கொண்ட பத்தியால் கதிர்காமக்கந்தன் கால்நடை சிந்து எனும் பெயரில் பாடலும் கதிர்காமக்கந்தன் பெயரில் காவடி பாட்டும் எழுதி கையெழுத்து பிரதியாக உள்ளது. இவற்றை புத்தக வடிவில் வெளியிட்டு கதிர்காமம் கால்நடையாய் நடந்து போகும் அடியார்களுக்கு இலவசமாய் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பரந்த மனப்பான்மை உள்ளது. அது கந்தன் கருணையால் எதிர்வரும் காலங்களில் நிறைவேற வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கின்றேன். தற்போதும் கூட இவ்வாண்டில் நடந்த கலாச்சார போட்டியில் அடிமை பெண்கள் நாங்கள் அல்ல என்ற தலைப்பிலே கவிதை எழுதி இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்டேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டாம் மாதம் ஐந்தாம் தேதி கலாச்சார விழாவில் இரண்டாம் இடம் பெற்ற அந்த கவிதைக்கான சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார்கள். தற்போதும் கூட சில கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள் என்பன எழுதி கொண்டே இருக்கின்றேன். முடிந்தால் எதிர்காலத்தில் எனது கவிதை தொகுப்பு இரண்டு வெளியிடுவதற்கு எண்ணியுள்ளேன். அதை இப்போதே தயார் செய்து வைத்துள்ளேன். எனது முதலாவது கவிதை கன்னி கவிதை படரன் நினைவுகள் என்ற கவிதையை, அந்த கவிதையின் தலைப்பிலேயே முதல் கவிதை தொகுப்பை படரன் நினைவுகள் கவிதை தொகுப்பு என்று வெளியிட நூற்றி இருபது கவிதைகளை தொகுத்து வைத்துள்ளேன். அதன்பின் இன்னும் ஒரு எண்பது கவிதைகளை தொகுத்து வைத்துள்ளேன். அதற்கு வேறு ஒரு புத்தகம் பனிவிழும் மலர்வனம் என்ற பெயரில் புத்தகத்தை வெளியிட வேணும் என்று இப்படி ஒரு அவா. ஆனால் எல்லாவற்றுக்கும் நிதி பற்றாக்குறைதான் முக்கிய காரணமாயுள்ளது. புத்தகத்தை எப்படியோ வெளியிட்டு எனது கையில் இருக்கும் கையெழுத்து பிரதிகளை எல்லா மக்கள் கைக்கும் போய் சேர செய்ய வேண்டுமென்ற ஒரு அவா உள்ளது. அதற்கும் இறைவன் தான் துணை புரிய வேண்டும். தற்போது அறுபத்தி ஒரு வயது, ஓய்வு பெற்று வீட்டிலே ஓய்வாய் உள்ளேன். இந்நிலையில் தற்போது ஊடகங்கள் ஆக்கங்களை வெளிக்கொணர முன்வராத பட்சத்தில் தான் எமது எழுத்தாற்றல் பின்தங்கியுள்ளது. உண்மையிலே அந்த நாள் வெளிவந்த சிந்தாமணி பத்திரிகை போல் ஒரு பத்திரிகை இப்போது வெளிவருமாயிருந்தால் இந்த எழுத்தாளர்கள் எல்லாம் எவ்வளவோ உயர்ந்திருப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு பத்திரிகை இப்போது இலங்கையில் இல்லை. வீரகேசரி வேறு வேறு பத்திரிகைகள் வந்தாலும் கவிதை சிறுகதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மிகவும் அரிதாக உள்ளது. ஆனால் எதை எழுதினாலும் எங்கே இதை ஒளி வெளியிடுவது என்ற ஒரு ஆதங்கத்தில் எழுதுவதை சற்று குறைத்துள்ளேன். ஆனால் தேவைப்படும் போது சில சில ஆக்கங்களை இப்போதும் எழுதிக்கொண்டே உள்ளேன் என்று கூறி நான் இந்த என்னை பற்றி இந்த இந்த பேட்டியை வழங்க சந்தர்ப்பம் தந்த தென்றல் ஆசிரியர் கிருபாகரன் ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
இவ்வாறாக தனது அறுபத்தொராவது அகவையில் கால் பதித்துள்ள ரெட்ணையாவின் கவிதைகள் நூலுருவாக்கம் பெற வேண்டிய தேவை உள்ளது. எனவே இலங்கையில் மட்டுமன்றி புலம்பெயர்ந்து வாழும் எமது இலக்கிய அன்பர்கள் உதவ முன்வர வேண்டும் என்ற பணிவான வேண்டுகோளை இவ்வேளையில் தென்றலின் தேடல் வாயிலாக விடுக்கின்றோம். நன்றி, வணக்கம்.